Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. நேற்று கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்ததுப்பா, அதனால தான் வந்து வீடியோ போடல. மற்றபடி நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப அன்போடு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரொம்ப thanks. நான் நல்லா தான் இருக்கேன். இப்போ இந்த tips எல்லாம் அன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு சொன்னேன். அதுக்கான காரணங்கள் வந்து சொன்னால் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. இது நம்மளே தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து தலை விரிச்சிட்டு நம்ம வீட்டில் நடமாடும்போது வீடு பூரா தலைமுடி கொட்டும். நம்ம சமைச்சோன்னா அந்த சாப்பாட்லேயும் முடி வரும். அப்போ அதை வந்து தெரியாமல் சாப்பிட்டுட்டோன்னா கண்டிப்பாக டிசென்ட்ரி ஆகும். இதெல்லாம் வந்து நம்மளே புரிஞ்சிக்கலாம். அப்புறம் வந்து இந்த கரண்டியெல்லாம் காயாமல் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னேன். இப்போ அப்படி காயிற மாதிரி வச்சுருந்தா கண்டிப்பாக காற்றுல இருக்கிற கிருமிகள்லாம் அதில் உட்காரும். அதனால தான் வந்து அதை அப்பப்போ வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணணும்னு சொன்னது. பெரியவங்க சொன்னது எதுவுமே அர்த்தம் இல்லாமல் இல்லை. எல்லாத்துக்குமே ஒரு சயின்டிஃபிக் ரீசன் இருக்கலாம், சைக்கலாஜிக்கல் ரீசன் இருக்கலாம். இதை வந்து கீழே நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க சொன்னது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் அது. அதனால் வந்து எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் இருக்குது. நம்ம அது ஒவ்வொன்றுக்கும் ரீசன் சொன்னோம்னா குழந்தைங்க அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால தான் வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு பெரியவங்க சொல்லி வச்சாங்க. இப்போ எங்கள் பாட்டி வந்து அம்மாவோட அம்மா, அவங்களுக்கு வந்து மூணு பொண்ணுங்க. எங்கள் அம்மா வந்து செகண்டு. அம்மாவும் பெரியம்மாவும் சேலத்திலே கொடுத்தாங்க. சித்தி வந்து மதுரை. பாட்டி வீடு வந்து மதுரை. பாட்டி வந்து சின்ன வயசுலேயே விடோ ஆயிட்டாங்க. இப்போ எங்கள் அம்மாவுக்கு குழந்தைகள் நிறைய இருந்ததுனால அவங்க இருந்த வீட்டை வந்து அங்கே வந்து கொடுத்துட்டு ரொம்ப வயசான காலத்தில் அவங்களால தனியாக இருக்க முடியலன்ட்டு அம்மா கூட வந்துட்டாங்க. ரொம்ப வருஷம் பாட்டி எங்கள் கூட இருந்ததுனால அவங்க இந்த tips எல்லாம் நிறைய சொல்லுவாங்க. அதுதான் வந்து என்னோடய லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் தான் இந்த வீடியோ. நிறைய tips இருக்குது. எனக்கு வந்து தெரிஞ்ச அளவு வந்து உங்களுக்கு எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் டிப்ஸாக வந்து அப்பப்போ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது வீட்டில் வந்து நெய் பாத்திரம் வச்சுருப்போம், தயிரும் வச்சுருப்போம். இந்த நெய் தயிர் இதெல்லாம் வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த பொருட்கள். இப்போ இதை வந்து நம்ம சமைச்ச சாதம், ரசம், குழம்பு, சாம்பார் இது மேலே வைக்கக்கூடாது. அதை வந்து கீழே தனியாக தான் வைக்கணும். அங்கே இடம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சமைச்ச வேக வைத்த பொருட்கள் மேலே நெய்யோ தயிரோ வைக்கக்கூடாது. இப்போ சாதத்தை வந்து நிறைய பேர் கைகளால் பரிமாறுவாங்க. அது மிக மிக தவறு. கரண்டியில் எடுக்கும்போது கீழே பருக்கைகள் சிந்துன்னு சொல்லிட்டு கையில் பரிமாறுவாங்க, அது தவறு. கரண்டிலே தான் சாதத்தை வந்து பரிமாறணும். இடது கையால் என்றைக்குமே பரிமாறக்கூடாது. நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தாலும் எந்திரிச்சு கை கழுவிட்டு தான் நம்ம வலது கையில் தான் பரிமாறணும். எச்சில் கையால் எதையுமே வந்து மற்றவங்களுக்கும் பரிமாறக்கூடாது. நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இன்னொருத்தவங்க வந்து நம்ம தட்டில் வந்து சாப்பிடக்கூடாது. இப்போ குழந்தைகள் சாப்பிடும்போது அவங்களா நம்மளுக்கு கொடுத்தா நம்ம வாங்கிக்கலாம். அவங்கள அழுக வச்சு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிற பொருளை நம்ம பிடுங்கி சாப்பிடக்கூடாது.
வீட்டில் எப்பயுமே ஊறுகாய் வந்து நிறைஞ்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஊறுகாய் வந்து குபேர அம்சம். குபேரருக்கு வந்து ரொம்ப ஊறுகாய் பிடிக்கும். அதனால் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு ஊறுகாய் வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம வீடு கூட்டுற தொடப்பம் வந்து என்றைக்கும் தலைக்கீழாக வைக்கக்கூடாது. தலைக்கீழாக வச்சா வீட்டு பெண்ணுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் ரெண்டு தொடப்பம் வந்து ஒரே இடத்துல வைக்கக்கூடாது. வீட்டை எப்போதுமே வந்து உள்ளிருந்து தான் கூட்டிகிட்டு வரணும், வெளியிலிருந்து கூட்டிகிட்டு போகக்கூடாது. குப்பையை வந்து மூலையில் ஒதுக்கக்கூடாது. அப்படி ஒதுக்கணும்னா ஒரு முக்கியமான பண்டிகை நாட்களில் வந்து மாதவிலக்கு ஆயிடுவோம். இரண்டு கைகளால் தலையை சொரியக்கூடாது. முதல்ல வந்து தலையில் பேன் இல்லாமல் பார்த்துக்கணும், அது ஃபஸ்ட் பாயிண்ட்டு. வீட்டில் வந்து எந்நேரமும் பேன் சீவிட்டு இருக்கக்கூடாது, அது வந்து வீட்டுக்கு நல்லதில்லை. வீட்டில் இருக்கிற ஆண்கள் வந்து வெளியிலே சென்ற பின்னால் வந்து உடனே போய் அவசர அவசரமாக சாப்பிடக்கூடாது, குளிக்கக்கூடாது. அவங்க வெளியில் போன பின்னால் வாசல் தெளித்து கோலம் போடக்கூடாது. ஒரு காலால் மற்றொரு காலை வந்து தேய்ச்சி கழுவக்கூடாது, சொரியவும் கூடாது. யாராவது எலுமிச்சம்பழம் கொடுத்தாங்கன்னா அவங்க கையிலேருந்து நம்ம கைக்கு வாங்கக்கூடாது. அவங்கள கீழே வைக்க சொல்லிட்டோ இல்லை டேபிள் மேலே, கீழேனா தரையில் கிடையாது, ஏதாவது ஒரு டேபிள்லேயே வைக்க சொல்லிட்டோ தான் நம்ம வாங்கணும். ஒருத்தர் குளிச்சுட்டு வந்துடுவாங்க, சுடு தண்ணி மிச்சம் இருக்குது, நீ அப்படியே அதை விளாவி குளிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிக தவறு. ஒருத்தர் வந்து குளிச்சுட்டு மிச்சம் வச்ச தண்ணியில் இன்னொருத்தர் குளிக்கக்கூடாது. ஒருத்தர் வந்து சூடிய பூவை வந்து இன்னொருத்தர் வந்து சூடக்கூடாது. சில பேர் வந்து தலையில் பூ வச்சுட்டு நைட்டு தூங்கிடுவாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து மதியம் குளிக்கிற வரைக்கும் அந்த பூ தலையிலே காஞ்சி போய் அப்படியே இருக்கும். அதுவும் மிக தவறு. காலையில் எந்திரிச்சதுமே அந்த காஞ்ச பூவை வந்து எடுத்து முதல்ல எடுத்து எரிஞ்சிடணும். குளித்ததும் முதல்ல வந்து முதுகை தான் துடைக்கணும். நிறைய பேர் முகத்தை துடைப்பாங்க. முகம் வந்து லக்ஷ்மி கடாட்சம், அதனால் முதுகை தான் முதல்ல துடைக்கணும். பசுமாட்டை நம்ம கும்பிடும்போது அந்த வால் வந்து பிகின் பண்ணுற இடத்துல தான் தொட்டு கும்பிடணும். நிறைய பேர் பசுமாட்டோட முகத்தை தொடுவாங்க. முகத்தில் வந்து தொட்டு கும்பிடக்கூடாது. வால் நுண்ணில தான் மகாலட்சுமி குடியிருக்காங்க, அதனால் அங்கே தான் தொட்டு கும்பிடணும். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உட்காரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உக்காந்தோம்னா லக்ஷ்மியும் அங்கேயே உக்காந்துடுவாங்க. நம்ம உட்காராமல் வரும்போது தான் லக்ஷ்மி நம்ம கூட வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ஐதீகம். செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வீடு துடைக்கிறதோ ஒற்றை எடுக்கிறதோ இதெல்லாம் கூடாது. பூஜை பொருட்களும் அன்றைக்கி வந்து வாஷ் பண்ணக்கூடாது. சனிக்கிழமை அன்றைக்கி வந்து புது செருப்பு வாங்கக்கூடாது. இப்போ சனிக்கிழமை வந்து நம்ம ஏதாவது ஒரு புது ட்ரெஸ் போட்டோம்னா அன்றைக்கே வந்து அதை தண்ணியில் நனைக்கக்கூடாது. அன்றைக்கி வந்து கட்டிங்கோ இல்லை முகசவரமோ இதெல்லாம் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு செய்யக்கூடாது.
நம்ம படுக்கிற பாயோ இல்லை தலகாணியோ இல்லை மெத்தையோ கிழிஞ்சிருந்தால் அதை யூஸ் பண்ணக்கூடாது. செருப்பு வந்து புதுசாக வாங்கிட்டோம், சும்மா அதை தைச்சி தைச்சி போடக்கூடாது. கடவுளுக்கு நம்ம வந்து செய்கிற பிரசாதத்தை ருசி பார்க்கவோ முகர்ந்து பார்க்கவோ கூடாது. இன்றைக்கி இந்த tips போதும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச tips வந்து ஒரு மூணு வீடியோக்கு வரும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் அப்பப்போ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு தெரிஞ்ச வேறு ஏதாவது tips இருந்தால் கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.